அட, கொரோனா தடுப்பூசி போட்டவங்களுக்கு இன்ப அதிர்ச்சியா? அதுவும் கேன்சர்ல இருந்து தப்பிக்கும் சான்ஸ் கிடைக்குதாம். நமக்கு தெரிஞ்சது என்னன்னா, கோவிட் தடுப்பூசி பெரிய தொற்றையும் லாங் கோவிட் ஆபத்தையும் தடுக்கும். ஆனா ஃப்ளோரிடா யூனிவர்சிட்டியின் புதிய ஆய்வுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாடர்னா அல்லது பயோஎன்டெக் எம்ஆர்என்ஏ தடுப்பூசி போட்ட தோல் மற்றும் நுரையீரல் புற்றுநோய் நோயாளிகள் உயிர் வாழும் வாய்ப்பு ஐந்து மடங்கு அதிகமா இருக்காம். இது எப்படி சாத்தியம்? இந்த தடுப்பூசிகள் கொரோனாவை மட்டுமில்ல, கேன்சர் செல்களை எதிர்த்து போராடவும் நம்ம நோய் எதிர்ப்பு மண்டலத்தை அலர்ட் செய்து சிகிச்சையோட சேர்ந்து தீவிரமா வேலை செய்ய வைக்குதாம். ஆனா இதனால கேன்சர் குணமாக தடுப்பூசி போடுங்கன்னு இன்னும் சொல்லல. ஆராய்ச்சி தான் தொடருது. இன்ஃப்ளூயன்சா, நியூமோனியா தடுப்பூசிகள் இந்த பலனை கொடுக்கல. ஆனா எம்ஆர்என்ஏ வேக்சின்கள் கொடுக்குது. நம்ம ஊர்ல பல பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, கோவிட் தடுப்பூசி தான் கேன்சரை உருவாக்குதுன்னு. ஆனா அது சுத்த வதந்தி. உண்மையில கோவிட் நேரத்துல கேன்சர் பரிசோதனை குறைந்ததுனால தான் இப்ப கேஸ்கள் அதிகமா பதிவாகுது. தடுப்பூசிக்கு அதுக்கும் சம்பந்தமே இல்ல. அப்போ விஷயம் என்னன்னா, கொரோனா தடுப்பூசி போட்டது தொற்றுக்காக மட்டுமில்ல, அது ஒரு சூப்பர் சைடு எஃபெக்டா கேன்சர் நோயாளிகளின் வாழ்நாளை அதிகரிக்கவும் வாய்ப்பிருக்கு. உறுதியான அறிவிப்புக்காக காத்திருக்கலாம். நம்பிக்கை தொடருது. இதை உடனே ஷேர் பண்ணுங்க.